வணக்கம் மக்களே, 2025 ஐபிஎல் தொடர்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய முன்னணி ஆஸ்திரேலிய வீரர் மிச்சல் ஸ்டார்க் திரும்பவும் ஐபிஎல் தொடர் துவங்கும் போது விளையாட மாட்டாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இது அந்த அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவும் அமைஞ்சிருக்கு. அதே சமயம் அந்த அணியில இதுவரைக்கும் சரியான வாய்ப்பு இல்லாம தவித்து வந்த தமிழக வேகப்பந்து வீச்சாளர் நடராஜனுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் இது அமைஞ்சிருக்கு. 2025 ஐபிஎல் தொடர் இந்திய பாகிஸ்தான் போர் பதற்றத்தால ஒரு வார காலத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. தற்போது மே 16 முதல் ஐபிஎல் தொடர் துவங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதா தகவல் வெளியாகி வருது. ஆனா இந்தியாவை விட்டு சென்ற ஆஸ்திரேலிய வீரர்கள் பலரும் மீண்டும் ஐபிஎல் தொடர்ல பங்கேற்க வர மாட்டாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதுல மிச்சல் ஸ்டார்க்கும் ஒருத்தர். அவரோட மேலாளர் ஆஸ்திரேலிய செய்தி ஊடகத்துக்கு அளித்த பேட்டி ஒன்றுல திரும்பவும் ஐபிஎல் தொடர் துவங்கினாலும் மிச்சல் ஸ்டார்க் இந்தியாவுக்கு செல்ல மாட்டாரு அப்படின்னு கூறியிருக்காங்க. இது டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அந்த அணி தற்போது ஐபிஎல் புள்ளி பட்டியல்ல 5வது இடத்துல இருக்காங்க. 11 போட்டியில விளையாடி இருக்காங்க. மீதமுள்ள 3 போட்டிகளையும் வெற்றி பெற்றா பிளே ஆஃப் வாய்ப்பு உறுதியா கைப்பற்றலாம். அதுக்கப்புறம் பிளே ஆஃப் போட்டிகள்லயும் நல்லா விளையாடணும். மிச்சல் ஸ்டார்க் உலகின் அதி அனுபவம் வாய்ந்த வேகப்பந்து வீச்சாளரா இருக்காரு. அவரு நாக் அவுட் போட்டிகள்ல எப்பவுமே மிக சிறப்பான செயல்பாட்டை அளிப்பாரு. அதனால பிளே ஆஃப் போட்டிகள்ல மிச்சல் ஸ்டார்க் இல்லாதது டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு நிச்சயமா பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அதே சமயம் அந்த அணி தான் விளையாடிய முதல் 10 போட்டிகள்ல தமிழக வேகப்பந்து வீச்சாளர் நடராஜனுக்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. அவர் ஐபிஎல் தொடர்ல யார்கர் மன்னனா விளங்கி இருந்தாரு. குறிப்பா கடைசி ஓவர்ல தன்னோட யார்கரின் மூலமா எதிரணியோட ரன் குவிப்பை கட்டுப்படுத்துறதுல சிறந்து விளங்கிட்டு வந்தாரு. அவருக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு வழங்காதது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு. தற்போது மிச்சல் ஸ்டார்க் இல்லாத நிலையில நடராஜன் தான் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட வேகப்பந்து வீச்ச முன்னின்று வழிநடத்த வேண்டிய இடத்துல இருக்காரு. இது அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பா பார்க்கப்படுது. இந்த நிலையில ஒரு வார காலத்துக்கு ஐபிஎல் தொடர் தற்காலிகமா நிறுத்தப்பட்டிருந்துச்சு. தற்போது மே 17ஆம் தேதி மீண்டும் ஐபிஎல் தொடர் நடக்க போகுது. பெங்களூரு, ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை, அகமதாபாத் இப்படின்னு 6 மைதானங்கள்ல போட்டி நடக்க போகுது. மே 18 மற்றும் 25 ஆகிய தேதிகள்ல மட்டும் தலா 2 போட்டிகள் நடக்குது. மே 29ல குவாலிஃபயர் 1 போட்டி, மே 30ல எலிமினேட்டர், ஜூன் 1ஆம் தேதி குவாலிஃபயர் 2 போட்டி, இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் தேதி நடக்குது. பிளே ஆஃப் சுற்று போட்டிகள் எங்கெங்கு நடைபெறும் அப்படின்றத இன்னும் அறிவிக்கப்படல. அதோட 13 லீக் போட்டிகள் மீதம் இருக்கக்கூடிய நிலையில சென்னை, கொல்கத்தா, இமாச்சல் பிரதேசத்துல உள்ள தரம்சாலால நடக்க இருந்த போட்டிகள் மாற்றப்பட்டிருக்கு. அதோட 9ஆம் தேதி அன்னைக்கு பல வெளிநாட்டு வீரர்களும் தங்களோட சொந்த நாட்டுக்கு திரும்பி இருந்த நிலையில அவங்க அனைவரும் மீண்டும் அழைக்கப்பட்டிருக்காங்க. ரிக்கி பாண்டிங், ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணி மட்டும் டெல்லியில தங்கியிருக்காங்க. அதுல யாசன் மட்டும் அணியில இருந்து புறப்பட்டு போயிருக்காரு. இதனால பஞ்சாப் அணிக்கு பெரிய அளவு பிரச்சனை கிடையாது. ஆனா மற்ற அணிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வீரர்கள் இணையறதுல பெரிய சிக்கல் இருக்குது. ஐபிஎல் போட்டிகள் ஒரு வார காலம் தள்ளி போனதால பல சர்வதேச போட்டிகளுக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கு.